இருக்கிறேன். அதுவும் அருமையான நண்பர் ராஜா டேவிட் மூலமாக இந்த காணொலியை உங்கள் மத்தியிலே கொண்டு வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நாம் தொடர்ந்து இந்த காணொலியை நீங்கள் கவனிங்க. இந்த காணொலிய தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு தலைப்பில் தான் பேச போகிறோம். மறுசீரமைப்பு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் நம்ம கர்த்தருக்குள்ளே இருக்கிறோம், கர்த்தருக்குள்ளே வாழ்கிறோம், சபை ஆராதனை கலந்து கொள்கிறோம், திருவிருந்தை கலந்து கொள்கிறோம், எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஏதோ சின்ன தவறுகள், குறைகள், குற்றங்கள் வரும்பொழுது அந்த நினைவு உங்களை உறுத்தும், அழுத்தும். சே, தெரியாமல் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி உங்கள் மனசாட்சியில் அந்த விசுவாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விசுவாசத்தில் பாதிப்பு உண்டாக்கும். ஏன்னா பிசாசானவன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன காரியத்தை உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவான், அதே சொல்லி சொல்லி காட்டுவான். இப்போ ஏதேனில் அந்த ஏவாள், ஆதாம் ஏவாளுடைய காரியத்தில் நிர்வாணமாக ஆக்கினதும் அவன்தான், நிர்வாணி என்று சொல்லி சொல்லி அவர்களை குற்ற மனசாட்சிக்குள் ஆக்கினதும் அவன்தான். அதனால ஒரு தவறு செய்யும் பொழுது சாத்தான் வந்து அதில் கொண்டு வருவான். அந்த தவறை மறுபடியும் மறுபடியும் சுட்டி காட்டி சுட்டி காட்டி வேதம் வாசிப்பை இழக்க வைப்பான், ஜெபத்தை இழக்க வைப்பான், ஆலய ஆராதனையை தடை செய்வான், குடும்பத்துக்குள்ள சமாதானம் கெட்டு போகும், சந்தோஷம் கெட்டு போகும், மகிழ்ச்சி கெட்டு போகும். அதனால நீங்க அதே நிலையில இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய கர்த்தர் செய்த காரியம் என்ன தெரியுமா? தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் மூலமாய் ஒரு மறு சீரமைப்பை தேவன் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சரிங்களா? அதனால இந்த நினைவில் நீங்க இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை மறுசீரமைப்புக்கு, அதாவது அந்த பின்மாற்ற நிலையில உங்களை வைக்காதபடிக்கு நீங்க முன்னேறி வர வேண்டும் என்பதற்காகத்தான் குமாரனையும் ஆவியானவரை நமக்கு தந்திருக்கிறார். அதனால வாழ்க்கை என்பது விழுந்து போன நிலையில் இருப்பதற்கல்ல, தூக்கி விடுவதற்கு. இன்னைக்கு நிறைய பேர் விழுந்து போனதை பற்றி பேசுவாங்க, வீழ்ச்சியை பற்றி பேசுவாங்க, எழுச்சியை பற்றி பேச மாட்டாங்க. விழுந்து போனது, அவர் விழுந்து போனாருங்க, அவர் விழுந்து போனாரு, அவர் அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொல்லுவாங்க. ஆனா சொல்றவங்க ஏற்கனவே வீழ்ச்சியில இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து யாரையும் குற்றப்படுத்தல, ஆவியானவர் யாரையும் குற்றப்படுத்தல, பிதா யாரையும் குற்றப்படுத்தல. அந்த குற்றத்தில் இருந்து நம்மை மீட்டெடுப்பதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். என்ன பலி தெரியுமா? குற்ற நிவாரண பலி. இந்த உலகத்துல ஐந்து பலிகளை செலுத்தி தான் நம்ம ஆண்டவர் மீட்டெடுத்தார். என்ன பலி அப்படின்னா, ஒன்னாவது தகன பலி, ரெண்டாவது பான பலி, மூன்றாவது சமாதான பலி, நாலாவது பாவ நிவாரண பலி, ஐந்தாவது குற்ற நிவாரண பலி. இந்த குற்ற நிவாரண பலியை ஆண்டவர் சிலுவையில நமக்காக செய்ததுனால குற்றம், குற்ற உணர்வு, குற்ற மனசாட்சி எல்லாவற்றையும் நீக்கி கரை திரை அற்றவர்களாக தமக்கு முன்பாக நிற்பதற்கு நம்மை பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தான் இயேசு கிறிஸ்துவை கொண்டு ஒரு மறுசீரமைப்பு. இந்த மறுசீரமைப்பு உங்க வாழ்க்கையில மிகவும் மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். வீழ்ச்சியை பார்க்காதீங்க, செய்த தவறையே பார்த்து கொண்டிருக்காதீங்க, அந்த சிந்தனைக்குள் வராதீங்க. அப்பப்போ நீங்க கல்வாரி சிலுவை அண்டைக்கு வாங்க. அந்த சிலுவையிலிருந்து வழிந்தோடி வருகிற அந்த விலையேறப்பட்ட ரத்தம் எல்லாவற்றையும் மாற்றும். ஏன்னா அவர் நம்மை இந்த உலக வாழ்க்கையில பரிசுத்தமாய் வாழ்வதற்காய் பிரித்தெடுத்தார். அதனால உங்க வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னா சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரத்தையும் ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தையும் வாசித்து உங்களை சரி செய்து கொள்ளுங்க. ஏன் பின்மாற்றத்தில் இருக்கிறீங்க? பின்மாற்றம் என்பது நமக்கு தேவையில்லைல்ல. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தினால் உங்களை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். கிரயத்து கொள்ளப்பட்ட நீங்க உலகத்துக்கு அடிமை அல்ல, மனுஷனுக்கு அடிமை அல்ல, பாவத்துக்கு அடிமை அல்ல. கல்வாரி சிலுவையில வெற்றி சிறந்த அந்த ஜெய கிறிஸ்துவுக்கு நீங்க அடிமை. ஆனவனாலே உங்களை இன்றைக்கு மறுசீரமைப்புக்கு கர்த்தர் அழைக்கிறார். வாருங்கள், கர்த்தருடைய நன்மை பெறுங்கள். ஆமேன், ஆமேன்.